Hi friends, welcome to my channel WWM Worldwide Movies in Tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நான் போடுற வீடியோவை பார்க்குற, லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற, ஷேர் பண்ணுற எல்லா மக்களுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம my lovely லேயரோட 8வது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் 7 எபிசோட் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். solhee, நீங்கள் ஒருத்தரை கொலை பண்ணதா நான் இன்னைக்கு கேள்விப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் மர்டர் கேஸில் நான் சந்தேகப்படக்கூடிய நபராக இருக்கேன், ஆனா கொலை பண்ணது நான் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல சோல்லியோட காதுல சத்தம் கேக்குது. சோல்லியோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்த கிம் என்னாச்சுன்னு கேட்பாங்க. அப்போ ஹியாங் அங்க வந்து நான் உனக்கு எத்தனை வாட்டி கால் பண்றது, நீ எடுக்கல, அதனாலதான் உன்னை பாக்கிறதுக்காக நான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு நான் கிம்மை கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. உடனே கிம் நான் சொல்லிட்டு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லுவாங்க. அப்போ solhee நம்ம அப்புறமேட்டு பேசலாம்னு சொல்லுவாங்க. அதனால ஹியாங் கிம் அங்க இருந்து அவங்களோட ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. ஹியாங் கிம் கிட்ட அப்படி நீ இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன பேச போற, அந்த பொண்ணு உன்கிட்ட கொலை பண்ணதை பத்தி கேட்டாளா, சியோன் இதை பத்தி எல்லாத்தையுமே அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டா. இதை கேட்டு நான் ரொம்பவே ஷாக் ஆனேன். வரும்போது ஆக்சிடென்ட்ல கூட மாட்டிருப்பேன். சியோன் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, அதனால அவளை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆல்ரெடி கிம் தான்ற விஷயம் சோலிக்கு நல்லாவே தெரியும். நீ கிம் செஞ்சுன்ற விஷயம் தெரிஞ்சு அவ வேற யார்ட்டையாவது சொன்னா நம்ம அவ்வளவுதான் சொல்லுவாங்க. உடனே கிம் சோலி அப்படிலாம் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹியாங் அக்ஷன்ல என்ன நடந்துச்சுன்னு நீ மறந்துட்டியா, அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே உன்னை பிடிக்கும், இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவங்க எல்லாருமே உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ கிம் சோலி அந்த மாதிரி பண்ண மாட்டா, அவ என்ன நம்புறான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் solhee kim உண்மையாவே நல்லவனா கொலகாரனா, அவங்க திரும்ப ஏன் என்கிட்ட பொய் சொல்றாங்க, ஒருவேளை நான் தப்பா கேட்கறேன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹியாங் இதை பத்தி நீ யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு அந்த பொண்ணுகிட்ட ஒரு கான்டாக்ட்ல சைன் வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம் சியோன் இதை பத்தி சொல்லலைனாலும் நானே சொல்லிட்டு சொல்லலான்னு தான் இருந்தேன், அதனால எனக்கு கான்டாக்ட் தேவைப்படாது, நான் இங்க இருந்து போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. உடனே ஹியாங் எதனால அவள்கிட்ட சொல்லலான்னு இருந்த, அவளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ ஹியாங் உனக்கு கம்பெனி பத்தி கவலை இல்லையா, சியோனோட நிலைமை என்ன ஆகுறது, உங்க அம்மாவோட நிலைமை என்ன ஆகுதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் எல்லாத்துக்குமே என்கிட்ட இருக்க ஒரே ஆன்சர் சாரி மட்டும்தான், நான் மத்தவங்களை பத்தி யோசிக்க விரும்பலன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு ஹியாங் எதனால நீ இப்படி பேசுறேன்னு கேட்பாங்க. அப்போ கிம் நீ எதனால கவலைப்படுறேன்னு எனக்கு புரியுது, நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. உடனே ஹியாங் நீ அதிகமா அவளை நம்புறது உனக்கு தெரியலையா, நீ மக்களை ஈஸியா நம்ப மாட்டதானே, இப்பதானே நீ அவளை மீட் பண்ணன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் சைலண்டாவே இருப்பாங்க. solhee kim பத்தின கேஸ நெட்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கிம் கால் பண்றாங்க. ஆனா சொல்லி அதை அட்டன் பண்ண மாட்டாங்க. அடுத்த நாள் ஹியாங் சியோன் கிட்ட நீ எப்ப கண்டுபிடிச்ச, எதனால என்கிட்ட சொல்லலன்னு கேக்குறாங்க. அதுக்கு சியோன் எனக்கு தெரியுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா அதை அவங்க விரும்ப மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு என்ன ரொம்பவே தொந்தரவு பண்ணா அதுல நான் மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. உடனே ஹியாங் நீ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பண்றதுனால கிம்ம மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உன்னோட பாட்டை யாருமே கேட்க மாட்டாங்க, அதனால திரும்பவும் அந்த பொண்ணுக்கு நீ கால் பண்ணக்கூடாது, கிம் இருக்க ஊர் பக்கம் நீ போகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோல்ஹி டருட் கஃபேல இருக்கும்போது நீ ஒர்க்லாம் முடிச்ச வாட்டி எனக்கு கால் பண்றியா, நம்ம பேசலான்னு கிம்மிட்ட இருந்து மெசேஜ் வருது. அதுக்கு ஓகேன்னு சொல்றாங்க. அப்போ கசந்திரா சொல்லிக்கிட்ட இன்னைக்கு விஐபி யாருமே இல்ல, அதனால நீ வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்றாங்க. ஆனா சொல்லி இல்ல நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்காங்க. இந்த பக்கம் நீ இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்னு சொல்லி யோம்ஜி அவங்களோட கையை அறுத்துக்கிறாங்க. அப்போ கிம் நீ சாவணும்னு நினைக்கிறியா, போய் சாவுன்னு கோவத்துல கத்துறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த கிம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அம்மா கிட்ட அவங்களோட பொண்ணு மாதிரி பேசி அவங்களோட பணத்தை ஏமாத்தி இருக்காங்க. அதனால அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. அப்போ லீ அந்த அம்மா கிட்ட அவங்க மொபைல் உடைஞ்சு போனதா உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால காசு கேட்டிருக்காங்க, நான் சொன்னது கரெக்ட் தானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா நீங்க சொன்னது கரெக்ட் தான், அந்த பொண்ணு யார்ட்டையோ மொபைல் வாங்கி பேசுறதா என்கிட்ட சொன்னான்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல அவங்களோட உண்மையான பொண்ணு அங்க வந்து பண விஷயத்துல நான் உங்கள்கிட்ட கேர்ஃபுல்லா இருக்க சொன்னதானேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா நான் கேர்ஃபுல்லா தான் இருந்தேன், இருந்தாலும் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டு நம்ம லீக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, சோலியோட அம்மாவும் இன்னொரு அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னொரு போலீஸ் தடுக்கிறாங்க. அப்போ சோலியோட அம்மா அந்த போலீஸ் கிட்ட லவ் பண்றது தப்பா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல சோலி அங்க வந்து இவங்களோட பொண்ணு நான் தான், இவங்க பண்ணதுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு போலீஸ்ட இவங்களை நீங்க கண்டிப்பா பனிஷ் பண்ணியே ஆகணும், இவங்கள்ட்ட இருந்து காசு வாங்குங்க, இன்னொரு வாட்டி இவங்க தப்பே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சோலியோட அம்மா ப்ராஸ்டிடியூட் பண்றதுக்கெல்லாம் இப்ப யாருமே பனிஷ் பண்றது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பக்கத்துல இருக்க அம்மாவுக்கு கோவம் வந்து எந்திரிப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லி நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, இவங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், அதனால நீங்க அவள்கிட்ட பேச தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு ரொம்பவே காண்டான சொல்லியோட அம்மா நீ யாரோட பொண்ணுனே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ லீ அங்க வந்து அதை தடுக்கிறாங்க. இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்த லீ அவங்கள்ட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க, ஏதாவது மிஸ்டேக் இருந்தா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ லீ கூட இருக்க போலீஸ் அங்க வந்து நான் டருட் காஃபிக்கு காஃபி குடிக்க போறேன், நீங்களும் வரீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ இல்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன், நீங்க போய் காஃபி குடிங்கன்னு சொல்றாங்க. கிம் சொல்லிய பாக்கிறதுக்காக டருட் காஃபிக்கு வராங்க. அங்க ரெண்டு பேருமே டீ குடிச்சிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கிம் சொல்லிக்கிட்ட உன்கிட்ட சீக்கிரமா சொல்லாதுக்கு என்ன மன்னிச்சிரு, நான் முடிவு பண்ணல, இதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல சியூன் கால் பண்ணுவாங்க. சொல்லி அந்த காலை கட் பண்ணுவாங்க. அப்போ கிம்மை பத்தின மர்டர் கேஸ சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த பேஜ் மொபைல்ல இருக்கிறத கிம் பாத்துருவாங்க. அதனால சொல்லி ஃபாஸ்டா அவங்களோட மொபைலை ஆஃப் பண்றதுக்காக கையை கொண்டு வருவாங்க. அப்போ அவங்களோட கைப்பட்டு அவங்களோட டீ கிம்மோட கை மேல ஊத்திடுது. சொல்லி ஐஸ் டியூப்பை கொண்டு வந்து கிம்மோட கையில வச்சுட்டு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நான் ரொம்பவே ஆர்வமா இருந்தேன், அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் உன்னோட இடத்துல நான் இருந்தா நானும் அப்படிதான் பண்ணிருப்பேன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி சரி நீங்க அந்த பொண்ணை கொல்லல தானேன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே கிம் நேத்து நைட்டு நான் சொன்னது உன் காதுல பொய் மாதிரி விழுந்துச்சா, அதனாலதான் என்கிட்ட திரும்பவும் கேக்குறியான்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி ஆமா, அது மட்டும் இல்லாம நான் தப்பா கேட்டுட்டேன்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் திரும்பவும் கேக்குறேன்னு சொல்லுவாங்க. கிம் திரும்பவும் நான் அந்த பொண்ணை கொலை பண்ணலன்னு சொல்லுவாங்க.
அப்பவும் சோலியோட காதுல சத்தம் கேட்டு நான் மோசமான பொய் சொல்றதை கேட்டேன், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் இல்ல என்னால முடியாது, நான் சொல்றது திரும்பவும் உன் காதுல பொய் மாதிரி விழுந்துருமோன்னு எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சொல்லி அப்படின்னா சரி, நீங்க அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல தேவையில்லை, நான் எதுவுமே கேட்க விரும்பல, முக்கியமான விஷயத்த நான் கேட்டுட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம் அப்படின்னா நாம இதுக்கப்புறம் பேச மாட்டோம் தானேன்னு சொல்லி கேட்டுட்டு சோகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. கிம் அங்கிருந்து போன வாட்டி சோலியும் கிம்மும் சேர்ந்து ஒரு பாருக்கு போவாங்கல்ல, அந்த பாருக்கு போயிட்டு அதே பிராணா ஆர்டர் பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சோலிக்கு கிம் சோலிக்காக பிரானோட தோலை உரிச்சு தந்திருப்பாங்கல்ல, அது ஞாபகத்துக்கு வருது. இந்த பக்கம் கிம் அவங்களோட பால்கனில ஒன்றை ஆயும் இன்னும் சோலி வீட்டுக்கு வராததை பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சோலி கிம்முக்கு கால் பண்ணி நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது உங்களால தான் சொல்லுவாங்க. அதுக்கு கிம் நீ ஏன் வீட்டுக்கு வரதுக்கு லேட் பண்ற, நீ வீட்டுக்கு வந்த வாட்டி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சோலி நான் இப்போ பிரான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதோட டேஸ்ட் நல்லாவே இல்ல, அன்னைக்கு நீங்க எனக்காக பிரானோட தோலை உரிச்சு கொடுத்தீங்கல்ல, அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ரீசன் வச்சிருக்கீங்க தானே, உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல, கண்டிப்பா ஏதாவது நடந்திருக்கும், அதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ கிம் நீ எங்க இருக்க, நாங்க வரேன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி இல்ல வராதீங்க, போன்லயே சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் அந்த பர்சனை பத்தி நான் சொல்ல போற ஆன்சரை கேட்கறதுக்கு நீ பயந்துக்கிறதானு கேக்குறாங்க. அதை கேட்ட சொல்லி சைலண்டாவே இருக்காங்க. சோலி ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால அவங்களால சரியா நடக்க முடியாது, அதனால ரோட்லயே உக்காந்துக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிட்டு வரத சொல்லி கவனிக்கிறாங்க. அந்த பொண்ணு கிட்ட அந்த பொண்ணு கூட இருக்கிற பையன் நீ டேட் பண்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லணும் தானேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு நான் எதனால முன்னாடியே உன்கிட்ட சொல்லணும், நாம என்ன கல்யாணமா பண்ணிருக்கோம்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பர்சன் நம்ம கல்யாணம் பண்ணலனாலும் 3 வருஷம் ஒன்னாதான் இருந்திருக்கோம், இது கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ண மாதிரி தான் சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி நீ 20 பொண்ணு கூட டேட் பண்ணதா என்கிட்ட சொன்ன, உன்னோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் எவ்வளவு பரவாயில்ல, நான் ரொம்ப நல்லவன் சொல்றாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட சொல்லி நீங்க ரெண்டு பேரும் பழச மறந்துட்டு இப்ப நடக்கிறத பத்தி யோசிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பர்சன் உனக்கு என்ன பிரச்சனை, நீ மத்தவங்களோட பிரச்சனையை கேட்கறதா இருந்தா உன் காதை மட்டும் ஓபன் பண்ணிக்கோ, உன் வாயை மூடிக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல கிம் அங்க வராங்க. கிம்ம பார்த்துட்டு அந்த பொண்ணு அந்த பர்சன் அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. கிம் சோலிய கூட்டிட்டு அவங்களோட பிளேஸ்க்கு வராங்க. சோலி நாளைக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க, நாளைக்கு நம்ம ஹேங் ஓவர் சூப் குடிக்கலாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நீ என் கூட சாப்பிடணும்னு நினைக்கிறியா, உண்மையாவே நீ அதுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க. அப்போ சொல்லி நம்ம ரெண்டு பேரும் எத்தனை வாட்டி ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுருக்கோம், நாளைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்ன்றதை மட்டும் யோசிங்க, வேற எதை பத்தியும் நம்ம பேச வேணாம்னு சொல்லுவாங்க. உடனே கிம் நான் சொல்றது திரும்பவும் உன் காதுல பொய் மாதிரி கேட்டுடுமோ நீ பயந்துக்கிறியா, நீ சொல்ற பொய்ய உன்னால கேட்க முடியாது தானேன்னு கேக்குறாங்க. அப்போ சொல்லி நீ சொன்ன பொய் என்னோட மண்டையில ஓடிட்டே இருக்கு, இதனாலே என்னோட தலை வெடிச்சிரும் போல, இதை என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, ஆனா நீ சொல்றது திரும்பவும் என் காதுல பொய்ன்னு கேட்டுச்சுன்னா இதை என்னால நம்பாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சோலி அவங்க ரூம்குள்ள போறாங்க. சோலி சொன்னதை கேட்ட கிம் அவங்களோட ரூம்குள்ள போவாம அங்க இருந்து வெளியே கிளம்புறாங்க. இப்போ கிம்மோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு மீட்டிங்ல தனியா இருக்கிற ஒரு பொண்ணு அவங்களோட குழந்தையை எப்படி வளர்க்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரியான சலுகை வழங்கணுன்றத பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க. மீட்டிங் முடிஞ்ச வாட்டி கிம் அம்மா கூட ஒரு மேடம் இருப்பாங்கல்ல, அவங்க லீடர் சொல்றத பத்தி நீங்க காதுல வாங்கிக்காதீங்க, நீங்க எலெக்ஷனை பத்தி மட்டும் யோசிங்கன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு கிம்மோட அம்மா, இந்த ஆளுநர் பதவிக்கு நிறைய ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் போட்டி போடுறாங்க, அது மட்டும் இல்லாம பார்ட்டி லீடருக்கு வேற ஒரு பர்சனை சூஸ் பண்ற ஐடியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மேடம், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, என்னோட சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான், உங்களோட பையனோட பிரச்சனை எங்களுக்கு எந்த விதத்திலுமே பிரச்சனையை கொடுக்கல, அதனால எலெக்ஷன்ல நிக்கிறத பத்தி யோசிங்க, இந்த வாட்டி எலெக்ஷன்ல நீங்க தான் வின் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த மேடம் அங்க இருந்து போன வாட்டி கிம்மோட அம்மா ஹியாங்க்கு கால் பண்ணி அவங்கள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிம்மோட அம்மா, நான் அவனை ஜெர்மனிக்கு அனுப்பலான்னு இருக்கேன், அவன் அங்க போய் நிறைய கத்துக்கட்டும், இதை பத்தி நான் அவன்கிட்டே பேசியிருக்கேன், ஆனா அவன் உன்னாலதான் தயங்குறான், உன்னோட கம்பெனி இப்போ ரொம்ப நல்லாவே வளர்ந்துருச்சு, அதனால கிம் இப்போ உனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. உடனே ஹியா, கிம் ஜெர்மனிக்கு போறது ஒரு விதத்துல நல்லதா தோணுது, இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத சோய் கவனிக்கிறாங்க. இந்த பக்கம் சியோனும் கிம்மும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிம் சியோன் கிட்ட நீ டரூட் காஃபேவை எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சியோன், உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது மக்களோட கூட்டத்தை அவாய்ட் பண்றதுக்காக நான் நடந்து போயிட்டு இருந்தேன், அப்பதான் டரூட் காஃபேவை பார்த்தேன், அதுக்குள்ள அந்த பொண்ணு இருக்கிறதையும் நான் பார்த்தேன், நான் வேணும்னா அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லவான்னு கேக்குறாங்க. உடனே கிம், நீ திரும்பவும் அந்த பிளேஸுக்கு போகாத, நான் கொஞ்ச நாள் தான் இங்க இருப்பேன், அதனால அந்த பிளேஸ்க்கு போறதை நிறுத்திடுன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சியோன், அப்படின்னா நீங்க எந்த பிளேஸ்க்கு போக போறீங்கன்னு கேட்பாங்க. உடனே கிம், அது உனக்கு தேவையில்லாத விஷயம், இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புவாங்க. அப்போ சியோன், அந்த பொண்ணு உங்களை பார்த்து பயந்துக்கிறாதானே, நான் பெட் கட்டி சொல்றேன், அதனால தானே இங்கிருந்து போறீங்க, அவளுக்காக நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, நீங்க பண்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் இப்போ எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறேன், உங்களோட பாஸ்ட் லைஃப் பத்தி எனக்கு எந்த கவலையுமே இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம், நான் அந்த பொண்ணை கொன்னுட்டேன்னு நீ நினைக்கிறதானேன்னு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. டருட் கஃபேல சொல்லி சோகமா இருப்பாங்க. அப்போ சிஹுன், அவங்க உங்களுக்கு சரியான பர்சன் கிடையாது, அவங்க சியோனோட ஃபேனா இருப்பாங்க போல, பசங்களுக்கு சியோன் மாதிரி கியூட்டா சப்பியா இருக்கிற பொண்ணுங்களை தான் பிடிக்கும், நீங்க அமைதியா இருக்கீங்க, நீங்க யார்ட்டையுமே அதிகமா பேச மாட்டீங்க, நீங்க அப்படியே சியோனுக்கு ஆப்போசிட்னு சொல்லுவாங்க. இப்படி சிஹுன் பேசுறதை கேட்ட கசந்திரா சியோனை அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த சமயத்துல பேக்கரி ஓனர் அங்க வந்து, என்னோட கடை திரும்பவும் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு, நிறைய கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால உங்களுக்கும் உங்க கூட இருக்கிற பர்சனுக்கும் நான் பிரெட் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட்ஸமான பையனை நான் கொஞ்ச நாளா பார்க்கல, அவங்க எங்க போனாங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோல்ஹி, இந்த பிரெட் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. சோல்ஹிக்கு அன்னைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கோ, அதனால வெளியே கிளம்புவாங்க. அப்போ கசந்திரா, உனக்கு இன்னைக்கு மனசு சரியில்லைன்னா நீ போகாதன்னு சொல்லுவாங்க. உடனே சோல்ஹி, இல்ல நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கசந்திரா, அப்படின்னா இந்த மொபைலை ஏன் நீ விட்டுட்டு போறேன்னு கேக்குறாங்க. அதை பார்த்த சோல்ஹி மொபைலை வாங்கிட்டு அவங்களோட கஸ்டமரை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சோல்ஹி ஹாஸ்பிட்டல்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ரூம்குள்ள லீ போறதை கவனிக்கிறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் லீ கிட்ட, நீங்க ரூம் நம்பர் 10ல வெயிட் பண்ணுங்க, டாக்டர் உங்களை செக் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. அது கேட்ட லீ ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. சோல்ஹி அதே ரிசப்ஷனிஸ்ட, நான் லீயோட கார்டியன், அவங்களோட கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, அவங்க இப்போ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, இதுக்கப்புறம் தான் டாக்டர்ஸ் அதை பத்தின டீடைல்ஸ் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. உடனே சோல்ஹி, அவங்களுக்கு கேன்சர் இருக்கா, அவங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு, இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க.
அதுக்கு அந்த பொண்ணு, நீங்க அவங்களோட கார்டியன் தானே என்கிட்ட சொன்னீங்க, பேஷண்ட்ஸ் பத்தின டீட்டெயில்ஸை நாங்க சொல்றது இல்லைன்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல சோல்லிக்கு அவங்களோட கஸ்டமர் கால் பண்றாங்க. இந்த பக்கம் டாக்டர் லீயோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ லீ, நான் கேன்சரோட 3வது ஸ்டேஜ்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனால ஒவ்வொரு வாட்டியும் டெஸ்ட் எடுக்க வரும்போது எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கும்னு சொல்றாங்க. அதை கேட்ட டாக்டர், என்னால புரிஞ்சுக்க முடியுது, உங்களோட பிளட் சுகர் லெவல் எல்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க இப்ப கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கீங்க, அதனால ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு லீ, எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம் டாக்டர்னு சொல்றாங்க. அப்போ டாக்டர், எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் உங்களை நீங்க நல்லா பாத்துக்கிட்டது தான் சொல்றாங்க. சோலி அவங்களோட கஸ்டமரை பார்க்க போயிருக்காங்க. அப்போ ஒருத்தர் சொல்லிக்கிட்ட, நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி, நான் சேர்மேனோட செக்ரட்டரியா இருக்கேன், அவங்களுக்கு சர்ஜரி பண்ணதா நான் கேள்விப்பட்டேன், அதனாலதான் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பெரியவர், நான் எவ்வளவு எம்ப்ளாயிஸை வச்சிருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு எனக்கு சர்ஜரி எப்படி நடந்துச்சு, நல்லா நடந்துச்சான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பர்சன், உங்களுக்கு சர்ஜரி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு, இதையே நீங்க என்கிட்ட நிறைய டைம் கேக்குறீங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பர்சன் பக்கத்துல இருக்க ஒரு பொண்ணு, அப்பா உங்களுக்கு சர்ஜரி நல்லபடியா நடந்துச்சு, நீங்க சீக்கிரமா நல்லா இருவீங்கன்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல டாக்டர் அங்க வராங்க. அந்த டாக்டர்கிட்ட பெரியவர், எனக்கு சர்ஜரி எப்படி நடந்துச்சு, நல்லா நடந்துச்சான்னு கேக்குறாங்க. உடனே அந்த டாக்டர், உங்களுக்கு சர்ஜரி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பெரியவர், அப்படின்னா எனக்கு எதுக்கு வலி எடுக்குதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு டாக்டர், சர்ஜரி பண்ண ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பா வலி எடுக்கும், உங்களுக்கு வலி வராம இருக்கிறதுக்காக நான் மாத்திரை தரேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 3 பேரும் பேசுறது பொய்ன்றதுனால சோழியோட காதுல சத்தம் கேக்குது. சோழி அந்த பெரியவர்கிட்ட, உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களும் அந்த டாக்டரும் உங்கள்கிட்ட பொய் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த பெரியவர், அவங்க பொய் சொல்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்றாங்க. அப்போ சோழி, இதை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா என்னை எதுக்காக வர வச்சீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவர், உங்களோட ஸ்பெஷாலிட்டியை வச்சு இவங்களை பத்தி தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன், இவங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சிருந்தோ அதை தெரியாத மாதிரி தான் காமிச்சிக்கிறேன், இவங்களை நம்புற மாதிரி நான் நடிச்சிட்டு இருக்கேன், வேற என்னால என்ன பண்ண முடியும், நீங்களும் ஒரு சிலர் பொய் சொல்லும் போது அதை நம்புற மாதிரி தானே நடிச்சிட்டு இருப்பீங்க, ஆனா உங்களால அவங்க சொல்ற பொய்க்கு பின்னாடி இருக்கிற உண்மையை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. லீ டாக்டரை பார்த்துட்டு வெளியே வராங்க. அப்போ சொல்லி லீய கூப்பிடுறாங்க. லீ சொல்லிய பார்த்த உடனே நீ இங்க என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. உடனே லீ அவங்களோட கையில இருக்கிற ரிப்போர்ட்டை மறைச்சிட்டு நான் ஒருத்தரை பார்க்க வந்தேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது பொய்ன்றதுனால சொல்லியோட காதுல சத்தம் கேட்கும். அதை கேட்ட சொல்லி நானும் ஒருத்தரை பார்க்க தான் வந்தேன் பாய்ன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புவாங்க. அப்போ லீ நாளைக்கு என் கூட டின்னர் சாப்பிடறதுக்கு வரியான்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி ஓகே சொல்றாங்க. உடனே லீ அப்படின்னா நான் உனக்கு கால் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சொல்லி சோகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. கிம் பார்ல சொல்லிய நினைச்சிட்டே பியோனோ வாசிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பார்ல இருக்க பெரியவர் கிம் கிட்ட என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணு கூட நீ சண்டை போட்டியா, அந்த பொண்ணை கொஞ்ச நாளா இந்த பார்ல நான் பார்க்கல, அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா என்னை வந்து பார்க்க சொல்லு, அந்த பொண்ணை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் எனக்கு கஷ்டமான ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா பார் ஓனரும் பார் ஓனர் கூட இருக்கிற அந்த பொண்ணும் பேக்கரி ஓனரும் இவங்க 3 பேரும் சேர்ந்து அங்க இருக்கிற ஒரு கடைக்கு வராங்க. அந்த கடையில ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த பாட்டை கேட்ட பார் ஓனர், இந்த மாதிரி பாட்டெல்லாம் உன்னோட கடையில எதுக்கு போடுற, இந்த பாட்டோட மியூசிக் நல்லாவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த கடை ஓனர் இந்த பாட்டை நான் தான் எழுதுனேன்னு சொல்லுவாங்க. உடனே பார் ஓனர் இந்த கடை ரொம்பவே நல்லா இருக்கு, இந்த பாட்டை நீ சியோல நடத்துற கலை நிகழ்ச்சி விழால போடலாமேன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கடை ஓனர் காசு எடுக்கணும், உங்க கார்டை கொஞ்சம் இன்சர்ட் பண்றீங்களான்னு கேக்குறாங்க. பார் ஓனர் அவங்களோட கார்டை இன்சர்ட் பண்ணும்போது அவங்களோட வேலெட்ல இருந்து ஒரு போட்டோ கீழே விழுந்துருது. அதை அந்த கடை ஓனர் எடுத்து பாக்குறாங்க. அதுல பார் ஓனரும் பார் ஓனர் கூட இருக்கிற பொண்ணும் சேர்ந்து போட்டோ பிடிச்சிருப்பாங்க. அந்த இமேஜை பார்த்த கடை ஓனர் பார் ஓனர்கிட்ட அதை கொடுக்குறாங்க. பார் ஓனர் அந்த போட்டோ வாங்கி உடனே அவங்களோட வேலெட்ல வைக்கிறாங்க. அந்த போட்டோவை அரைகுறையா பார்த்த பேக்கரி ஓனர் அந்த போட்டோல இருக்கிற பொண்ணு ஒன்ன மாதிரியே இருக்காளேன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு அது நான் கிடையாது, அது அவளோட கசின் பொண்ணு, அந்த பொண்ணை நான் மீட் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் என்ன மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டே பேக்கரி ஓனர் அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ பார் ஓனர் கடை ஓனரை பார்த்து இதை பத்தி யார்ட்டுமே சொல்லாதன்னு சைகை பண்ணிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. பார் ஓனர் கூட இருக்கிற அந்த பொண்ணு இந்த போட்டோவை எரிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்த வைக்க போவாங்க. உடனே பார் ஓனர் அவங்களோட கையில இருந்து லைட்டரை புடுங்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு நீ இன்னும் இந்த போட்டோவை எதனால வச்சிருக்க, மக்கள் எல்லாருமே நம்ம ரெண்டு பேரும் பாஸ்ட் லைஃப்ல டேட் பண்ணோன்றதை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் கடையை மூட வேண்டியது வரும்னு சொல்றாங்க. அப்போ பார் ஓனர் நான் இந்த போட்டோவை என்னோட வேலெட்ல வச்சதே நான் மறந்துட்டேன், என்னோட வேலெட்டை நான் பாக்கிறதே கிடையாது, அது மட்டும் இல்லாம இதுக்காகலாம் நம்ம கடையை மூடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பொண்ணு நீ என்கிட்ட பழகுன மாதிரியே இங்க இருக்கிற மத்த பொண்ணுங்கள்ட்ட பழகி இருக்க, மோசமான பார்லயும் நீ வேலை செஞ்சிருக்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட பார் ஓனர் உன்னை நான் பிரேக்கப் பண்ண பின்னாடி தான் மத்த பொண்ணுங்கள்ட்ட பழக ஆரம்பிச்சு அவங்க எல்லாரும் உன்னை விட பெட்டராகவே இருக்காங்க, அந்த பாரை நான் ஒரு சாதாரண பாருன்னு நினைச்சேன், அந்த பாரை பத்தி தெரிஞ்ச வாட்டி அடுத்த நாளே நான் வேலைக்கு போறதை நிறுத்திட்டேன், உன்கிட்ட நான் பேசுறதுனால நான் தான் அப்செட் ஆகுறேன்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. கிம்மோட பாஸ்ட் லைஃப் பத்தி சொல்லி வெளியாட்டியும் சொல்லக்கூடாதுன்னு அக்ரிமெண்ட்ல சைன் வாங்குறதுக்காக ஹியாங் சொல்லி அவங்களோட கம்பெனிக்கு வர வச்சிருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ஸை பார்த்த சொல்லி இது கண்டிப்பா தேவைப்படுதான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் சியோனாலையும் கிம்மாலையும் தான் என்னோட கம்பெனி நல்லா ஃபேமஸ் ஆயிருக்கு, அவங்களால தான் எனக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்குது, கிம்மோட பாஸ்ட் லைஃப் பத்தி மக்களுக்கு தெரிஞ்சா என்னோட கம்பெனி லாஸ் ஆயிரும்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், இதை பத்தி நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன், சொல்றதுக்கு எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஹியாங் நான் உங்களை நம்பலன்னு அர்த்தம் கிடையாது, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் உங்கள்கிட்ட நான் சைன் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது பொய்ன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேக்குது. சோலி அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ஸை படிச்சு பார்த்துட்டு நீங்க இதுல இழப்பீடு பத்தி மென்ஷன் பண்ணிருக்கீங்கல்ல, அந்த பாயிண்டை எடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சைன் பண்றேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஹியாங் நான் கொடுக்குற இழப்பீடை நீங்க வாங்கிக்கிறதா இருந்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி முடியாது, நான் காசு வாங்கிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணா கிம் என்னை பத்தி தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஹியாங் உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லுவாங்க. சொல்லி கிம் இவ்வளவு நாளா எங்க தங்கியிருக்காங்க, அவங்க திரும்பவும் வருவாங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் இல்ல அவன் வரமாட்டான், அவன் ஜெர்மனிக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லியோட காதுல சத்தம் கேட்கும். நான் இதுல சேஞ்சஸ் பண்ணிட்டு உங்களை திரும்பவும் கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சொல்லி சரி பாய்ன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சொல்லி போன வாட்டி ஹியாங் கிம்முக்கு கால் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்டுட்டு அவங்கள பாக்குறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அங்க கிம் கிட்ட என்ன பார்க்க ஹோட்டலுக்கும் ஆபீஸ்க்கும் வரதா இருந்தா எனக்கு கால் பண்ணாம வராதன்னு எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லி இருக்கேன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதுக்கு கிம் நீ என்னை பத்தி கவலைப்படுவியோன்னு நினைச்சேன், நான் எங்க வாழணுன்றது கூட உன்கிட்ட நான் பர்மிஷன் வாங்கணுமான்னு கேக்குறாங்க. உடனே ஹியாங் நீ வேற ஏதாவது ஒரு ஹோட்டல்ல தங்கலாம் இல்ல, இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்க.
அதுக்கு கிம் சியோனோட பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் என்ன ஃபாலோ பண்றது கிடையாது, இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அப்போ ஹியாங் நான் சோயை பார்த்தேன், அவன் என்ன பாக்கிறதுக்காக வந்திருந்தான், அவன் என்கிட்ட என்ன கேட்டா தெரியுமா, கிம் செங் ஜூதா கிம் ஹாவான் என்கிட்ட கேட்டா, அதனாலதான் போன் பண்ணாம என்ன பார்க்க வராத நான் சொன்னேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் இதை ஏன் நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லலன்னு கேட்பாங்க. அதுக்கு ஹியாங் நீ இப்பதான் நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்க, அதை நான் கெடுக்க விரும்பலன்னு சொல்லிட்டு நீ இங்க இருக்காத, ஜெர்மனிக்கு போயிரு, அங்க போய் நிறைய கத்துக்கோ, உங்க அம்மாவோட எலெக்ஷன் பக்கத்துல வரப்போது, அவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சா உனக்கு தான் பிரச்சனை வரும், அவங்களோட பையன் ஒரு கொலைகாரன் தெரிஞ்சா மக்கள் எல்லாருமே பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் கொலைகாரனான்னு கேட்பாங்க. உடனே யங் கொலை கேஸ்ல சந்தேகப்படக்கூடிய நபரா நீ இருக்க இல்ல, அதை மீன் பண்ணி தான் நான் இப்படி சொன்னேன்னு சொல்லுவாங்க. கிம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு நான் இதை ஃபேஸ் பண்ணலான்னு இருக்கேன், இதுக்கப்புறம் எதுக்காகவும் நான் ஓட போறது கிடையாது, சோய் உன்னை பாக்கிறதுக்காக உன் கம்பெனிக்கு வந்தா அவனை என்ன பாக்கிறதுக்கு இங்க வர சொல்லுன்னு சொல்லுவாங்க. சோய் கையில கத்திய வச்சுக்கிட்டு யோம்ஜி எங்கன்னு கிம்மு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு கிம் எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சோய் ரொம்பவே கோவப்பட்டு கிம்ம குத்த வருவாங்க. அப்போ கிம் பயப்படுவாங்க. கிம்ம பார்த்த சோய் குத்தாம அழ ஆரம்பிப்பாங்க. சோய் அலறத பார்த்த கிம் அங்க இருந்து போவாங்க. கிம் நடந்து போயிட்டு இருக்கும் போது சோய் பின்னாடி வந்து கிம்மோட முதுகுலயே குத்திடுறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த கிம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கிம்மோட அம்மா ஆபீஸ்க்கு வரும்போது அவங்கள்ட்ட ஒரு பொண்ணு ஒரு ஷீட்டை கொடுக்குறாங்க. அதுல நான் உங்களுக்காக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்படிக்கு கிம் துஹான் எழுதியிருக்கு. அதை பார்த்த கிம்மோட அம்மா பதட்டத்திலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க. கிம்மோட அம்மா தேடுறத பார்த்த சோய் தூரமா இருந்து கவனிக்கிறாங்க. இந்த பக்கம் லீயும் சொல்லியும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ லீ சொல்லிக்கிட்ட ஃபுட் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு டேட் பண்ற எல்லாருமே இந்த ஹோட்டலுக்கு தான் வரதா நான் கேள்விப்பட்டேன், ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ணிருந்தா அடுத்த வாட்டி எப்ப டேட் பண்ண போறோம் அப்படின்றத நான் கேட்டிருப்பேன், இதை நீ எப்படி எடுத்துப்பன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி உங்களுக்கு எதனால என்ன பிடிச்சிருக்கு, அன்னைக்கு எங்க அம்மா முடிய பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, சொல்ல போனா அன்னைக்கு என் குடும்பமே குழப்பத்துல இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ அன்னைக்கு நீ ரொம்ப நல்ல முறையா நடந்துகிட்ட, நிறைய பொண்ணுங்க ஒரே நேரத்துல அமைதியாவும் அழகாவும் நடந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. லீ இப்படி சொன்னதை கேட்ட சொல்லி தெரியாத மாதிரி என்னால நடிக்க முடியாது, எவ்வளவு நாளா உங்களுக்கு வியாதி இருக்குன்னு கேக்குறாங்க. உடனே லீ சடனா எதனால இந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி நீங்க ஹாஸ்பிட்டல் வந்தது ஒருத்தரை பாக்கிறதுக்காக இல்ல, உங்க வியாதியை குணப்படுத்ததானு கேக்குறாங்க. அதுக்கு லீ நான் ஸ்டொமக் கேன்சரோட 3வது ஸ்டேஜ்ல இருந்தேன், ஆனா இப்ப நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் போது நான் உங்க கூட தான் இருந்தேனான்னு கேக்குறாங்க. உடனே லீ ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லி எதனால என்கிட்ட சொல்லலன்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ சொன்னா நீ கஷ்டப்படுவ, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லலன்னு சொல்லுவாங்க. லீ சொன்னது எல்லாமே உண்மைன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேட்காது. அதனால சொல்லி என்னை மன்னிச்சிடுங்க, இதை பத்தி எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. லீ ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது அதோட சந்தோஷம் 2 மடங்காகும், ஆனா அதுல இருக்க சுகம் கண்டிப்பா குறைய வாய்ப்பே இல்ல. நீ என் கூட சேர்ந்து போராடும் போது கவலை இன்னும் அதிகமாகும் நான் நினைச்சேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லாம கஷ்டம் அதிகமாகும்னு உங்களால எப்படி சொல்ல முடியுது, சொல்லி இருந்தா ஒருவேளை கம்மியா இருக்க கூட சான்ஸ் இருக்குதானு கேக்குறாங்க. அப்போ லீ ஆமான்னு சொல்லிட்டு மத்தவங்க சொல்ற பொய்ய உன்னால கேட்க முடியும் நீ என்கிட்ட சொன்னதானு கேக்குறாங்க.
அதுக்கு சொல்லி ஆமா நீங்க சொல்ற பொய்யை நான் கேட்டேன், அதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் நான் உங்களை பிரேக்கப்பும் பண்ணேன்னு சொல்லுவாங்க. உடனே லீ அப்படின்னா உன்னால மத்தவங்க சொல்ற பொய்யை கேட்க மட்டும்தான் முடியும், அவங்க எதனால பொய் சொல்றாங்கன்னு உன்னால ஃபீல் பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம ஒண்ணு சேரலாமா, உன்கிட்ட நான் நல்ல விதமா நடந்துக்கிறேன், நான் பொய் சொல்லலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லி இப்ப என்னோட மைண்ட்ல ஒருத்தங்க இருக்காங்க, நான் இப்படி சொல்றதை பார்த்து என்ன பைத்தியம் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ நீ ஒன்னும் பைத்தியம் இல்ல, உனக்கு அவனை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவன் எப்படிப்பட்டவன், அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. சொல்லி பாய் சொல்வாங்க. அப்போ லீ உன்னோட ஃபீலிங்ஸை சீக்கிரமா அவன்கிட்ட சொல்லு, அவன் கூட வெளியே போயிட்டு திரும்பவும் என்கிட்டயே வந்துரு, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. சொல்லி அவங்களோட பால்கனியில வந்து நின்னு கிம் அவங்கள்ட்ட நான் இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன், சொன்னா அதுவும் பொய் மாதிரி உன் காதுல கேட்குமோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதையும் லீ சொல்லிக்கிட்ட உன்னால ஒருத்தவங்க சொல்ற பொய்யை கேட்க தான் முடியும், அதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை ஃபீல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, இது ரெண்டத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு கிம்மை பாக்குறதுக்காக கிளம்புறாங்க. சொல்லி கிம் இருக்கிற பிளேஸ்க்கு வந்து மெயின் கேட் கிட்ட வெயிட் பண்ணுவாங்க. அப்போ சொல்லி கிட்ட நீங்க எந்த ரூம் நம்பர்ல இருக்க பர்சனை பார்க்க போறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி சரியா எனக்கு தெரியல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிம்முக்கு கால் பண்ணி நான் உங்களோட பில்டிங்க்கு பக்கத்துல தான் இருக்கேன், உங்களோட ரூம் நம்பர் என்னன்னு கேக்குறாங்க. அப்போ கிம் நீங்க வந்திருக்கியான்னு கேக்குறாங்க. அந்த சமயத்துல சோய் சோலியோட கார் கதவை தட்டி நீங்க யாரை பார்க்க போகணும்னு கேக்குறாங்க. உடனே சோலி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னொரு செக்யூரிட்டி சோய் கிட்ட நீ யாருன்னு கேக்குறாங்க. இந்த பக்கம் கிம் போன்ல உன் பக்கத்துல இருக்கிறவங்க யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு சோலி செக்யூரிட்டி கார்டுன்னு சொல்றாங்க. செக்யூரிட்டிட்ட சோய் நான் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்காக புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன், இதை பத்தி நீங்க கேள்விப்படலையான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட செக்யூரிட்டி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. சோய் சொல்றது பொய்ன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேட்கும். சோயோட வாய்ஸ் கேட்ட கிம் அவன் என்ன கொலை பண்றதுக்கு ட்ரை பண்றான், நீ அங்க இருக்காத வீட்டுக்கு போன்னு சொல்லுவாங்க. அப்போ சோலியோட கால் கட் ஆயிருது. சோலியோட மொபைல் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிருது. சோலிக்கு கால் போகாததுனால கிம் பதட்டப்பட்டு வெளியே ஓடி வராங்க. கிம் அப்படியே வெளியே வரும்போது அன்னைக்கு பஸ்ல நடந்ததை நினைச்சு பார்த்துட்டு ஃபாஸ்டா அங்கிருந்து வந்து அங்க இருக்கிற செக்யூரிட்டியை கூப்பிடுறாங்க. அப்போ சொல்லி கிம்ம புடிச்சு இழுக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளேஸ்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ சோய் எங்க இருக்கீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிக்கிட்டே அவங்க கிட்ட வருவாங்க. அப்போ ஒரு செக்யூரிட்டி நீ போகாத, நான் போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொன்னதுனால சோய் அங்க இருந்து கிளம்புறாங்க. சோய் கிளம்புன வாட்டி கிம் சொல்லிக்கிட்ட நீ சொல்லாம கொள்ளாம இந்த பிளேஸ்க்கு திரும்பவும் வராத, இவன் ரொம்பவே ஆபத்தானவன் சொல்றாங்க. அதுக்கு சொல்லி நான் உங்கள்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சேன், அதனாலதான் இங்க வந்தேன், இப்போ இங்க இருந்து எப்படி போறதுன்னு கேட்பாங்க. உடனே கிம் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லா உன்கிட்ட சொல்றேன், நீ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சொல்லி நீங்க எதை பத்தியுமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, நீங்க அந்த பொண்ணை கொலை பண்ணல தானே என்கிட்ட சொன்னீங்க, நான் உங்களை நம்புறேன்னு சொல்லுவாங்க. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. நான் போற இந்த kdrama பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களால பார்க்க முடியும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you.